الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وسلم: يقول ربكم تبارك وتعالى: يا ابن آدم تفرغ لعبادتي أملأ قلبك غنى وأملأ يديك رزقا. يا ابن آدم لا تباعد مني فأملأ قلبك فقرا وأملأ يديك شغلا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய ரப் சொல்கிறான், ஆதமின் மகனே, என்னுடைய வணக்கத்துக்காக நீ நேரத்தை ஒதுக்கினால் உன்னுடைய உள்ளத்தை நான் தன்னிறைவை கொண்டு நிரப்பி விடுவேன். மேலும் உன்னுடைய இரு கைகளை ரிஸ்கை கொண்டு நிரப்பி விடுவேன். ஆதமின் மகனே, நீ என்னை விட்டு தூரமாக சென்றால் உன்னுடைய உள்ளத்தை ஏழ்மையை கொண்டு நிரப்பி விடுவேன். உன்னுடைய இரு கைகளை வீணான செயல்களில் ஈடுபட செய்து விடுவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். உண்மையான செல்வம் என்பது உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிறைவை ஏற்படுவது ஏற்படுத்துவது. கை நிறைய காசு இருந்தும் உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழ்மை ஏற்படுத்திவிட்டால் கோடிக்கணக்கில் கையில் காசு இருந்தும் எடுத்து கொடுப்பதற்கு மனம் வராது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளத்தில் அந்த தன்னிறைவு, உள்ளம் செல்வந்தனாக இருந்தால், தன்னிறைவு நிரம்பிய ஒரு உள்ளமாக இருந்தால், கையில் குறைவான காசு இருந்தாலும் அதிலிருந்து ஒரு பகுதி எடுத்து கொடுக்க மனம் சொல்லும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹதீஸிலே சொல்கிறான். இதை ஹதீஸ் குதுசி என்று சொல்வார்கள். இந்த ஹதீஸ் குதுசியில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை நாம் வணங்கி வழிபட்டால், தொழுகை, நோன்பு போன்ற வணக்கங்களை கொண்டு அல்லாஹ்வை வணங்குவது, அதே போல் அன்றாட வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை ஏற்று நடப்பதுதான் அல்லாஹ்வுக்கு அடியானாக வாழ்வது. எனவே என்னுடைய இபாதத்துக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கினால் அல்லாஹ் சொல்கிறான், உன்னுடைய உள்ளத்தை நான் தன்னிறைவை கொண்டு நிரப்பி விடுவேன். இதுதான் உண்மையான செல்வம். தன்னிறைவால் நிரம்பிய உள்ளம் கொண்டவர்கள் தான் உண்மையான சீமான்கள். கை நிறைய காசு இருக்கிறது ஆனால் கொடுக்க மனம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் மிகப்பெரிய ஏழைகள்.
அந்த காசால் அவர்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அவர்கள் அதை இந்த உலகத்தில் விட்டு சென்று விடுவார்கள். அந்த காசு பணத்தால் பிறருக்கும் பிரயோஜனம் கிடையாது. அது நல்ல மக்களுடைய கையில் போய் சேர்ந்தாலே தவிர. அதே நேரத்தில் ஏழ்மையாக இருந்தாலும் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய மக்களாக இருந்தால் அல்லாஹ் அத்தகைய நல்லடியார்களுடைய உள்ளத்தை தன்னிறைவு கொண்ட உள்ளங்களாக மாற்றி விடுவான். அவர்கள் தன்னுடைய காரியங்களையும் நன்மையான காரியங்களில் செலவு செய்வார்கள். தன்னுடைய நேரங்களை தன்னிறைவு கொண்ட அந்த உள்ளத்தால் குறைவான காசு இருந்தாலும் தான தர்மங்களில் ஈடுபடுவார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை மறந்து வாழக்கூடியவர்கள், அல்லாஹ்வை விட்டு தூரமாக செல்லக்கூடியவர்கள், கை நிறைய காசு இருந்தாலும் உள்ளம் ஏழ்மையாக இருக்கும். அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்கும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹதீஸின் இறுதியில் சொல்வது போல், வீணான காரியங்களில் ஈடுபட செய்து விடுவேன். வீணான காரியங்களை செய்வார்கள். அவர்களுடைய காரியங்களாலும் அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லை, சம்பாதித்த காசாலும் பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ்வை நெருங்கிய அடியார்களாக இருந்தால் அவர்களுடைய காரியங்களும் பிறருக்கு பயன் தரக்கூடிய, அவர்களுக்கும் பயன் தரக்கூடிய காரியங்களாக இருக்கும். அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய காசு பணமும் குறைவாக இருந்தாலும் அது அவர்களுக்கும் பிரயோஜனம் தரும், பிறருக்கும் பிரயோஜனம் தரும். எனவே நம்முடைய காரியங்கள், நம்முடைய பொருளாதாரம் நமக்கும் பிறருக்கும் பிரயோஜனம் தர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக நாம் போக வேண்டும், அல்லாஹ்வை நெருங்கி போக வேண்டும். அதற்கான வழிதான் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடிய வணக்க வழிபாடுகள், அன்றாட வாழ்க்கையில் ஹராம் ஹலாலுடைய சட்டங்களை பேணி நடப்பது, இதுதான் அல்லாஹ்வை நெருங்கி செல்லக்கூடிய வழியாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல், இன்னமல் கினா கினன் நஃப்ஸ், உண்மையான செல்வம் என்பது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்னிறைவு என்கிற அந்த தன்மை என்று சொல்பவர்கள் சொன்னார்கள். அந்த தன்மை உள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நன்மையான காரியங்களில் பயன் தரக்கூடிய செயல்பாடுகளில் தன்னுடைய நேரங்களை செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.